சமுர்த்தி உதவி மறுக்கப்பட்ட வறிய குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் முல்லைத்தீவில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்க போகுதுன்னு தெரியாது, யார் இதை செய்தாங்கன்னு தெரியாது. மக்களோட வயிற்றுல அடிச்சு மீதப்படுத்துற பணம் எங்க போகுது? அபிவிருத்தி என்றது இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் துப்புரவா இல்ல, ஒரு கைத்தொழில் பேட்டை இல்ல.
வறுமையில முதலாவது மாவட்டம் என்று இலங்கை அரசாங்கம் மட்டுமல்ல, உலக நாடுகளால தீர்மானிக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டம் தான் வறுமையில முதலிடத்துல இருக்குண்டு. பிறகு வறுமையில இருக்கிறார்களுக்கு கொடுத்த முத்திரை அரசாங்கம் நிப்பாட்டலாம். இந்த பட்டினியால சனம் முழுக்களையும் சாகடிக்கணும் என்று அரசாங்கம் விரும்புதா? முத்திரையில பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தரணும். எத்தனை பேருக்கு வட்டி இருக்கு? இங்க வறுமை யுத்தத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, சுனாமியால பாதிக்கப்பட்டிருக்கு, மீள இல்லாம இருக்கு ஒவ்வொரு குடும்பம். மாவட்டத்தில் காடழிப்பு நடந்தால் தெரியாது, சனம் ஆர்ப்பாட்டம் நடந்தால் தெரியாது. பிரயோஜனத்துக்கு அரசாங்க அதிபர்.
எங்களுடைய பிரதேச செயலாளர் பிரிவு கூடுதலாக பாதிக்கப்பட்டதற்குரிய காரணம், ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட 1441 குடும்பங்கள் 6 கிராம அலுவலருக்கு இருந்தது. தற்போது 19 கிராம அலுவலருக்கும் அந்த 1441 பேர் தான் பங்கிடப்பட்டிருக்கிறார்.
இதேவேளை கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு சமுர்த்தி பயனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு வந்து யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில நாங்கள் இருக்கிறோம். அவைக்கு வந்து மீண்டும் எங்களுக்கு சமுத்திய தந்துதவுமாறு சமுத்தியாளர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
பிள்ளைகளை நாங்கள் உங்க இவ்வளவு கஷ்டப்பட கூலி வேலை என்ன எடுக்க 325 நாள் உங்களுக்கு கூலி வேலை கிடைக்குமா சொல்லுங்க? கூலி வேலை கூட இல்ல.
எங்களுக்கெல்லாம் என்ன அடிப்படையில சமுத்தி வட்டி இருக்கு, எங்களுக்கு எந்த அடிப்படையில சமுத்தி வட்டி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
2012ஆம் ஆண்டு நாங்கள் சமுத்தி ஆரம்பித்த காலத்தில் 36 டிவிஷன் மட்டும்தான் உள்வாங்கப்பட்டிருந்தது. அப்ப இப்ப நாங்கள் அந்த விடுபட்ட 10 டிவிஷனை உள்ளே எடுத்ததுனால உங்களோட ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த பகுதி அந்த 10 டிவிஷனுக்கு உள்ள சென்றது. புதிய ஆளை உள்ள வாங்க உங்களை விட வறுமையான ஆக்களை உள்ளே எடுக்கல கொஞ்சம் நிலையில மேலே போனாக்களை நாங்கள் அதை நீக்கிறோம். இதுதான் ப்ரொசீஜர். இதில் நாங்கள் மாற்றம் மேலாது.
முள்ளியவளை சமுர்த்தி வங்கியை முற்றுகையிட்டும் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
நாங்கள் இந்த இறுதி யுத்தத்தில் கையிழந்து, கால் இழந்து, பிள்ளைகளை இழந்து, சகோதரங்கள் இழந்து, அனைத்து சொத்துகள் உடைமைகள் எல்லாம் இழந்து வந்து இன்னும் நாங்கள் சரியான முறையில் நாங்கள் நல்ல நிலைமையில இன்னும் இருக்க தொடங்கு.
கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் மக்களுடன் கலந்துரையாடியதை அடுத்து வங்கி திறக்கப்பட்டது.
පළවෙනිම දේ මේකට කලබල වෙන්න දෙයක් නෑ. හැබැයි ඒකේ
இது தொடர்பில் குழப்பமடைய தேவையில்லை. எவருக்கேனும் சமுர்த்தி மறுக்கப்பட்டிருக்குமாயின் நீக்கப்பட்ட பட்டியலில் இருப்பவர்கள் தமக்கு எந்தவித வருமானமும் இல்லை, குறைந்த வருமானம் பெறுகின்றோம் என்பது குறித்து பிரதேச செயலாளருக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க வேண்டும். எவரின் உதவியையும் நீக்குவதில்லை, குறைப்பதுமில்லை.
කෙනෙක්ගේ සහනාධාර කපන්නේ, ඒ සහනාධාර ප්‍රමාණය අඩු කරන්නෙත් නෑ.